அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு வேளை நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து வாங்க நம்ம வந்து சூப்பரான ஒரு ரெசிபி பார்ப்போம். ஒரு ரெண்டே ரெண்டு முட்டையை வச்சு நம்ம வந்து அந்த ரெசிபி செஞ்சிடலாம். கேக் மாதிரி தான் இருக்கும், கிட்டத்தட்ட அந்த ஒரு இதில் தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி இஃப்தார் டைமுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செய்து கொடுங்க, பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்கள்லாம். வந்து வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அது மாதிரி சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும். இப்போ வந்து வாங்க செய் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்கை வந்து அந்த ஒயிட் கருவை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட அந்த மஞ்சள் கரு சேர்ந்துடக்கூடாது. பிரித்து எடுத்துக்கிட்டு அரை கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி பீட்டர் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஹேண்ட் விஸ்க்கு கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அது பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து அதிக நேரம் வந்து உங்களுக்கு டைம் வேஸ்ட்டாக போகும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பீட்டர் இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு சீக்கிரமாக இதாயிரும், மிக்ஸ் ஆயிரும். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா வந்து அந்த அந்த முட்டை முட்டையும் அந்த சர்க்கரையும் சேர்ந்து நல்லா ஒரு அழகான ஒரு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்க. நல்லா வந்து ஒரு லைட் எல்லோ கலர் மாறிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். சர்க்கரையை மொத்தமாக சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி பீட் பண்ணி நல்லா எடுத்துக்கலாம். கிச்சனில் வந்து எனக்கு வந்து அந்த இது இல்லை, பீட்ரு இது அதாவது அந்த பிளக் இல்லை. ஸோ அதனால வந்து ஹாலில் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதான் வந்து வேற இடத்துல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா வந்து ஸ்டிஃபாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு வந்து நம்ம நம்ம வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து யார் வேணாலும் செய்திடலாம். நம்ம வந்து பீட் பண்ணுறதுல தான் இருக்குது இதோட இது வந்து வர்றது நல்லா வர்றதுக்கு. ஓகேவா? நல்லா பீட் பண்ணி எடுத்தாதான் நல்ல ஒரு பதத்தில் வந்து வரும். அவ்வளோதான், பீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வாங்க நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எந்த அளவுக்கு ஒரு ஸ்டிஃப்னஸாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா வந்து இது வந்து நல்லா திக்காகி வரும்போது தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பதத்துக்கு வந்து வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்டிஃபாக இருக்கணும்னா நல்லா வந்து அந்த விக்ஸை அந்த இதை வந்து நல்லா பீட்டரை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பீட்டரால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுக்கும்போது நல்லா ஸ்டிஃபாக வந்து அது வந்து நிற்கணும். இந்த எக்கு சுகரோட இந்த இது வந்து அப்படியே நிற்கணும். ஸோ பாருங்கள், அதுதான் கரெக்டான ஒரு பதம். இந்த மாதிரி தான் இருக்கணும். எப்படி இருக்கணும் பாருங்கள், ஸ்டிஃபாக நிற்கி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஒரு ஃபுட் கலர் வேணுமோ அது வந்து சேர்த்துக்கோங்க. ரோஸு, க்ரீன் அந்த மாதிரி என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். எலச்சி பவுட்ரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். எந்த ஃபுட் கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் ஃபுட் கலர் வந்து கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும். இந்த இதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் அந்த ஃபுட் கலர் வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், ரொம்ப லைட்டாக இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அது வந்து இன்னும் வந்து மிக்ஸ் பண்ண பண்ண இன்னும் நல்லா திக்காக ஆகுது. திக்கான ஒரு பேக்கர் ஆகுது பாருங்க. அவ்வளோதான். ஃபுட் கலர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து அடுத்த ஸ்டெப்பு வந்து பேக் பண்ணி இருக்கிறது தான் அடுத்த ஸ்டெப்பு. அதே நம்ம வந்து செஞ்சிட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இதையெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அவனை வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து டென் மினிட்ஸ் வந்து செல்சியஸில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து அதுக்காட்டி இந்த அந்த அந்த ப்ரீ ஹீட் ஆகிறதுக்காட்டி இந்த எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். ரெடி பண்ணி வச்சுட்டு ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த பேட்டரை வந்து டின்னில் வந்து ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் ப பட்டர் பேப்பர் வந்து நான் வந்து போட்டு வச்சுருக்கேன் முன்னாடியே. பட்டர் பேப்பர் போட்டு லைட்டாக வந்து கீ அப்ளை பண்ணிக்கோங்க. கீ பட்டர் எது வேணாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர் வந்து எந்த ஒரு பதத்தில் இருக்குன்னு பாருங்கள். கண்டினியூ இதில் இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து டேப் பண்ணி வச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து கீழே வந்து பபுள்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அதனால் நல்லா வந்து டேப் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரிப்பன் மாதிரி வந்து இருந்துச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊற்றும் போது அந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணும். அதுக்கப்புறம் அவ்வளோதான், ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து அந்த பேட்டரை தூக்கி உள்ள தூக்கி வச்சுட்டு கண் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து பேக் ஆகி வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து எப்படி பஃப்பு நம்ம வந்து ஊற்றுனது எவ்வளவு பத்து காவாஸ் கூட இல்லை. ஆனால் வந்து எப்படி பஃப்னு மேலே வந்து நிற்கிது பாருங்க. நல்லா பஃப்லியாக நிற்கிது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹைட்டு வந்து மேலே போய் படுறதுனால அது வந்து கொஞ்சம் வந்து இதாக போயிடுச்சு. அந்த இடமே வந்து அடிப்பட்ட மாதிரி போயிடுச்சு. ஸோ அதனால தான் அப்படி இருக்கு. அவ்வளோதான், ரெடி ஆகி வந்துடுச்சு நம்மளுக்கு. வெளியே எடுத்தியாச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும். கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். அதுக்கு மேலே டைம் ஆகவே ஆகாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கட் பண்ணி காட்ட பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டராக வந்து நான் வந்து இது பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து செஞ்சுட்டேன். வேறு வேறு இது வந்து பேட்டர் வந்து ரெடி பண்ணி செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் இது செஞ்சேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா அது வந்து கையில் தொடவே முடியாது. நல்லா ஒரு நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும், நல்லாயிருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஜூஸியாக இருக்கும். கேக்கு மாதிரி இந்த சாஃப்டாக அந்த மாதிரிலாம் இருக்காது. சாஃப்டாக இருக்கும், பட் வந்து ஜூஸியாக இருக்கும். கீழே வந்து பாருங்கள், கீழே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குன்ட்டு. அந்த கேக்கை வந்து பாருங்கள், அவ்வளோதான். சூப்பரான ஒரு ரெசிபி. நம்ம வீட்லேயே நம்ம வந்து சட்னி செய்து கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. ஈவினிங் டைமில் இஃப்தார் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இஃப்தார் டைமில், நோம்பு திறக்கிற டைமில் கண்டிப்பாக நீங்கள் இதே ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே வந்து ஃபீட்பேக் தெரிவிங்க. Okay friends, bye, thanks for வாட்சிங்.